Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அது என்ன கூட்டம் சார்?
சொசைட்டிக்காக வாழேந்தி நிற்க போற கூட்டம், நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழேந்தி நிற்க போற கூட்டம். எஸ்.
வாழு வேலு அதோட சேர்த்து இப்ப பாருங்க, அந்த வரிசையில பல்லையும் சேர்த்துக்கங்க, தப்பு கிடையாது. ஏன் தெரியுங்களா? அந்த பல்லை பத்தி தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள உடம்பு தான் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடும். சொன்னா யாருங்க கேட்கறாங்க? இந்த யாருங்கன்ற இடத்துல ஒட்டுமொத்தமா மக்களை சொல்லலைங்க, விஜயை ஃபாலோ பண்ணி அவர் தான் எங்களோட வழிகாட்டின்னு நம்பி போறாங்க இல்லைங்களா விஜய் ரசிகர்கள், ஜாம்பிஸ் கூட்டம். அந்த கூட்டத்தை குறித்து சொல்றோம். யாருங்க அந்த கூட்டத்துல கேட்கறாங்க? விஜய் கட்சி ஆரம்பித்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் ஒட்டுமொத்தமாகவே சொல்லிக் கொண்டிருக்கும் உண்மை என்னவென்றால், பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரான்ச் தான் பாருங்க விஜய் கட்சி டிவி கென்ட்டு. அது ஒவ்வொரு கட்டத்திலும் கொஞ்சம் கொஞ்சமா நிரூபிச்சுனே வந்தாரு. இப்ப பாருங்க மொத்தமா நிரூபிச்சிட்டாரு. பிஸ்கே ஜேபி கட்சி தற்குறிமலை தலைமையில் தமிழ்நாட்டில் எதையெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களோ தொடங்கினாங்களோ அது தொடக்க நிலையில் பாருங்க ஃபெயிலியர் ஆகுது. அப்படி ஃபெயிலியர் ஆன அந்த விட்ட இடத்துல இருந்து தொடங்குவதுதான் பாருங்க விஜயோட வேலை. அவருக்கு கொடுக்கப்பட்ட மொத்தமான டார்கெட் இதுதான். விஜயோட அரசியல் எந்த அளவுக்கு ஆபத்தான அரசியல் என்பதை குறித்து இன்றைய தினம் ஒரு காணொலி பதிவு பண்றோம்னு சொல்லியிருந்தோம். அந்த காணொலி தான் இந்த காணொலி. அதனுடைய தொடக்கம் பல்லுல இருந்து தொடங்குது. விஜயோட ரசிகர்கள் தான் அந்த கடிக்கிறது, விஜயோட ரசிகர்கள் தான். ஆனா எதற்காக இவ்வளவு வெறித்தனமா போலீஸ் கையெல்லாம் கடிக்கிறாங்க? ஆமாங்க, எங்களை பார்த்து எல்லாரும் ஜாம்பிஸ் கூட்டம் ஜாம்பிஸ் கூட்டம் சொல்லியிருந்தீங்க. ஜாம்பிஸ் கூட்டம் நாங்க எப்படி நிரூபிக்கிறது? நிரூபிக்கணும் இல்லைங்களா? நிரூபிச்சு காட்டியிருக்காரு. பல்லால கடிச்சு நாங்க ஜாம்பிஸ் கூட்டம் தான் உண்மைதான் பாத்துக்கங்கன்ட்டு. சரி, நாங்க ஜாம்பிஸ் கூட்டம் தான் உண்மையை ஒத்துக்குன்னு கடிக்கிறாருங்க. ஆனா எதுக்காக கடிக்கிறாங்க? அதாவது பாருங்க, தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் அமைந்துள்ள ஒரு மதுபான கடை. அந்த மதுபான கடை தக்காளி மார்க்கெட் அருகில் உள்ளது. ஏற்கனவே அந்த மதுபான கடை இருப்பதில் பிரச்சனை எக்கச்சக்கமா இருக்குன்ட்டு அதை மூட சொல்லி கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த நிலையில் அதே இடத்துல அந்த மதுபான கடையோட பார் ஒன்று திறக்கப்படுகிறது. இங்கிருந்தான் பிரச்சனை தொடங்குது. ஏற்கனவே தக்காளி மார்க்கெட்டு அருகில் அமைந்துள்ள அந்த மதுபான கடையே எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எப்படிங்க நீங்க பாரை ஒண்ணு திறப்பீங்க? ஒத்துக்க மாட்டோம். அந்த பாரை மூடணும்னு சொல்லி தான் பாருங்க போராட்ட களத்துல இறங்குறாங்க டிவிகே கட்சி சேர்ந்த கூட்டம். தப்பு கிடையாது. ஆனா போராட்டம் நடத்துவதற்கும் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் அனுமதி வாங்கினாங்களா? அந்த பழக்கம்லாம் எங்களுக்கு இருக்குதா? அனுமதி கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்றது? அனுமதி இல்லாம நாங்களே இறங்குறோம் களத்துல. சரி, அந்த கூட்டத்துக்கு ஏதாவது தலைமை தாங்கினாங்களா உங்க கட்சியை சேர்ந்தவங்க? யாரும் கிடையாது. நாங்களே எல்லாம் சொல்லி தான் பாருங்க இறங்குறாங்க அந்த கூட்டம். இறங்கி போலீஸ் வந்து வேண்டாம்ப்பா, பண்ணாதீங்கப்பா, அனுமதி இல்லாம போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடாதீங்க, தப்பு, கலைஞ்சி போங்கன்னு சொல்றாங்க. கேட்க மாட்டோமே. நாங்க கேட்கிற கூட்டமா? கேட்க மாட்டோமே. நீங்க திறந்திருக்கும் அந்த பாரை நாங்க அடிச்சே தீருவோம், வழி விடுங்க, எங்க பாரு எங்க டோருன்னு சொல்லி உள்ள இறங்கிட்டாங்க. அடிச்சு உடைக்கிறதுக்கு இறங்குறாங்க. ஆனா பாருங்க அந்த பார் வந்து மூடி இருக்கு.
மூடின டோர் அடிக்கிறாங்க, போலீஸ் தடுக்கிறாங்க. வேண்டாம்ப்பா, விட்டுருங்கப்பா, பண்ணாதீங்கப்பா, இதெல்லாம் தப்புப்பா, அனுமதி வாங்காம இந்த மாதிரிலாம் கூட்டத்தை கூட்டாதீங்கப்பான்ட்டு. கேட்க மாட்டோமே, அடங்க மாட்டோமே, எங்க தளபதி சொல்லிட்டார், நாங்கெல்லாம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, சொசைட்டிக்காக வாலேந்தி வேலேந்தி நிக்கிற கூட்டம். அவர் சொன்ன அந்த வாலு வேலோட சேர்த்து பல்லையும் நாங்க சேர்த்துக்கிறோம்னு சொல்லி தான் பாருங்க தடுக்கிற போலீஸை பல்ல வச்சு கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் மதுக்கடைக்கும் பாருக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்வது தப்பு கிடையாது. ஆனா முறையா அனுமதி வாங்கணும். முக்கியமா எங்களுடைய நிலைப்பாடு, நாங்கள் மதுவை எந்த ஒரு சூழ்நிலையிலும் சப்போர்ட் பண்ண மாட்டோங்க. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்குமே எங்களுடைய நிலைப்பாடு மதுபானத்திற்கு எதிரானது தான். அப்ப மது விலக்கிற்கு குரல் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. மது விலக்கு குரல் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த மது விலக்கு என்பது தமிழ்நாட்டில் மட்டும் வந்தா போதாது, ஒட்டுமொத்தமாக நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் மது விலக்கு கொண்டு வர வேண்டும். அது சாத்தியமாக இருக்கிற பட்சத்துல மதுவிலக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம குரல் கொடுக்கலாம். ஆனால் வருகின்ற எதிர்ப்பு குரல் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வருகிறது. நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் எங்கேயுமே எந்த மாநிலத்திலும் மதுவே இல்லாததைப் போல தமிழ்நாட்டில் மட்டும்தான் நமது இந்தியாவிலேயே உள்ள மாநிலத்தில் மது விற்பதைப் போல தமிழ்நாட்டிற்கு மட்டும் நீங்க மதுவிலக்கு மதுவிலக்குன்னு சொல்வதுதான் பாருங்க. அதற்கு பின்னணியில் இருக்கிற உள்நோக்கம் மதுவிலக்கு அல்ல, அரசியல் உள்நோக்கம். சோ மதுவிலக்கு என்கின்ற விஷயம் இப்போதைக்கு ஒரு ஓரமாக தப்பு கிடையாது. இப்ப மதுக்கடைக்கு எதிராகவோ பாருக்கு எதிராகவோ ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவது தவறு கிடையாது. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு வழிமுறைகள் இருக்கு. எந்த ஒரு அனுமதி வாங்காம திடீர்னு கூட்டம் கூட்டமா கூட்டிட்டு வந்து கலாட்டா பண்ணா போலீஸ் தடுக்க தான் செய்வாங்க. அப்படி தடுக்கிற போலீஸோட கையை ஏன் கடிக்கணுங்க? இதற்கு முன்பாக யாராவது பாருங்க, இந்த மாதிரி கூட்டம் ஆர்ப்பாட்டமோ போராட்டத்தில் ஈடுபட்ட கூட்டத்தை பார்த்து போலீஸ் வரைக்கும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிப்பாங்களான்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறோம் நாங்க, எப்பா வானாம்ப்பா, விட்டுருங்கப்பா, பண்ணாதீங்கப்பா, கலாட்டா பண்ணாதீங்கப்பா, சொன்னா கேளுங்கப்பா, ரெண்டு பக்கமும் அடி விழும், வானாயா உங்களுக்கும் அடி விழும் எங்களுக்கும் அடி விழும்ன்ற வார்த்தையை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இந்த மாதிரி ஒரு போராட்டக்காரர்களை பார்த்து யூஸ் பண்ணிருக்காங்க போலீஸ்.
எதுக்காக அந்த வார்த்தையை இவ்வளவு யூஸ் பண்ணாங்க? இதற்கு முன்பாக இதை போன்ற போராட்டம்னு சொல்லி நடத்த வந்த அந்த போராட்ட கூட்டத்துல இவ்வளவு வெறிபுற்ற கூட்டத்தை நாங்க பார்த்ததே இல்லைன்ற ஒரு விஷயத்தை உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிந்து கொண்டுதான் பாருங்க, வானாப்பா விட்டுருங்கப்பா, ரெண்டு பக்கமும் அடி விடும்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு முன்னனுமதி வாங்காமல் இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ற நடத்துற இந்த கூட்டத்துக்கு எதிராக போலீஸ் ஏதாவது நடவடிக்கை எடுத்து லத்தி சார்ஜ் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்குங்க? உரிமை கூட நசுக்குறாங்க. போராட்டம் செய்வதற்கு கூட இந்த தமிழ்நாட்டில் ஜனநாயகம் இல்லாத அளவுக்கு ஜனநாயகத்தை போட்டு மிதிக்கிறாங்க, காவல்துறை ஏவல் துறை ஆயிடுச்சுன்னு சொல்லி கதறி இருப்பாங்க. சரி, இப்போ இந்த போராட்டம், இந்த பாருக்கு எதிராக நடத்துற இந்த போராட்டம் இதற்கு முன்பாக தற்குறிமலை செய்தது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டில் கடந்த மார்ச் மாதம் அன்று தற்குறிமலை தலைமையில் பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம் கூட்டம் கூட்டமா போயிட்டு டாஸ்மாகோட தலைமையிடத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்றதுக்கு இறங்குறாங்க. சார், ஏன் டாஸ்மாக் தலைமையிடத்துல போயிட்டு இவ்வளவு கரெக்டா பண்றீங்கன்னு கேட்டா 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துச்சு. யார் சொல்றதுங்க? தற்குறிமலை வேமா சூசோ இல்லாம 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துச்சுன்னு சொன்னாரு. ஆதாரம் நீங்க தான் வெளியிட்டீங்களே பத்திரிகையில. எத்தனை பத்திரிகையில வந்ததுன்னு சொல்லுங்க, நீங்களே பாருங்க, கணக்கு போடுங்க,
உங்களுடைய ஃபெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க, பேரு ஃபெடரல். அதுல என் மகாலிங்கம் எப்ப 1000 கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க. ஜூனியருடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க. மீடியால எத்தனை முறை நீங்க 1000 கோடி போட்டீங்க தெரியும். ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன். எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க.
பாத்துக்கோங்க. மீடியாவில் வந்துதான் 1000 கோடி ரூபாய் ஊழல்னு நீங்க தான் எழுதுனீங்கன்னு சொல்லி மீடியா மேல பழி தூக்கி போடுறாங்க. இந்த மீடியா கொடுத்த எழுதிய அந்த 1000 கோடி ரூபாய் தான் பாருங்க அமலாக்கத்துறை கோட் பண்றாங்க, டாஸ்மாக்ல ஊழல் நடந்து போச்சுன்ட்டு. சரி, தற்கொலை மீடியாவில் தான் இந்த மாதிரி சொல்றாருன்னு பார்த்தா 1000 கோடி ரூபாய் ஊழல் பத்திரிகையில வந்தது மீடியாவில் சொன்னீங்கன்னு சொல்லி டாஸ்மாக்கும் அதே மாதிரி போயிட்டு நீதிமன்றத்துல சொல்றாங்க, உயர் நீதிமன்றத்துல. உயர் நீதிமன்றத்திலையும் பாருங்க, இந்த வழக்கு செல்ஃப் எடுக்காம போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்லயும் ஏதாவது ஆதாரத்தை அமலாக்கத்துறை கொடுத்தாங்களான்னு பார்த்தா இல்லை your honour. சரிப்பா, 1000 கோடி ரூபான்னு போட்டிருக்கீங்களே, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் போட்டீங்கன்னு கேட்டா பதில் கிடையாது. சொல்லுங்கப்பா, உங்களை தான் கேட்கிறோம், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குன்னு அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்கீங்க? ஆதாரம் இருக்குங்களா? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் முதல்ல வழக்கு போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னா இருக்குன்னு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. அந்த பட்டியல் அனைத்தும் பாருங்க, அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு. அமலாக்கத்துறை டாஸ்மாக்ல மதுபான விற்பனையில் ஊழல் நடந்திருப்பதாக சொன்ன குறிப்பிட்ட அனைத்து ஆண்டுகளிலும் அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மற்றும் எஃப்ஐஆர். சரி போட்டங்க, அதுக்காவது அந்த வருஷத்துலயாவது முறைகேடு நடந்ததாக சொன்ன அந்த ஆண்டில் ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களான்னு கேட்டா டைம் வேணும், எல்லாத்துக்குமே டைம் வேணும், டைம் வேணும். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் தொடுத்த வழக்கு தான் பாருங்க இந்த டாஸ்மாக் 1000 கோடி ரூபாய் ஊழல் என்கின்ற வழக்கு. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு அமலாக்கத்துறை வரலாறு A to Z தெரியும் இல்லைங்களா? யாரையாவது கைது பண்ணுவாங்க, அதாவது எதிர்கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களுக்குள்ள போயிட்டு யாரையாவது கைது பண்ணுவாங்க. ஆதாரம் கேட்டா இல்ல இல்ல கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு இழுன்னு இழுத்து கைது செய்யப்பட்டவரை நாட்கணக்கில் வாரக்கணக்கில் மாச கணக்கில் கஸ்டடியில வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு வரலாறுலாம் தெரியும் இல்லைங்களா?
அதனால தான் பாருங்க, அங்கேயும் பாருங்க இந்த வழக்கு செல்ஃப் எடுக்கல. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் செல்ஃபே எடுக்காத அந்த வழக்குல முதல் குற்றவாளி முதல்வர்னு தற்குறிமல் தான் சொன்னது.
என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் 1 முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் 1 இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் 1 இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
சொன்னாரா? ஆனா பாருங்க, சொன்னாரே தவிர அதற்குண்டான எந்த ஒரு ஆதாரத்தையும் இவர்களால் வழங்க முடியவில்லை. இப்ப பாருங்க, மறுபடியும் டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டம் 2.0 அல்லது 2.0 ஏதோ ஒரு வேர்ஷன்ல ஸ்டார்ட் பண்றாங்க பாருங்க. பிஸ்கே ஜேபி கட்சியோட இன்னொரு பிரான்ச் விஜய் கட்சியை வச்சு இன்றைக்கு தருமபுரி மாவட்டத்தில் இந்த ஜாம்பிஸ் கூட்டம் செய்கின்ற முற்றுகை போராட்டத்தை வைத்து மட்டும் சொல்லலைங்க, விஜய் நடத்திய மதுரை மாநாட்டில் இந்த டாஸ்மாக் 1000 கோடி ரூபாய் ஊழல் தான் பிரதானமா பேசினாரு.
டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் 1000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் 1000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க.
பாத்துக்கோங்க, சுப்ரீம் கோர்ட்ல எங்க கிட்ட இது சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று சொன்ன அதே வழக்க மறுபடியும் பிஸ்கே ஜேபி கட்சி விட்ட இடத்துல இருந்து இவர் ஸ்டார்ட் பண்ணி 1000 கோடி ரூபாய் ஊழல்னு கையில் எடுத்தாரு. சரி, இவராவது ஏதாவது ஆதாரம் கொடுத்தாரா? இல்லவே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வருகின்ற மாற்று சக்தின்னு சொல்லும் போது அனைத்து கட்சிகளை காட்டிலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் இல்லைங்களா? நான் ஒன்றும் பிஸ்கே ஜேபி கட்சி மாதிரி அவதூறு பரப்பலைங்க. டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததற்குண்டான ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லி எடுத்து போட்டுக்கணும் இல்லைங்களா? இல்லவே இல்லை. வழக்கம் போல பிஸ்கே ஜேபி கட்சி சுடுற வடை மாதிரி தான் பாருங்க, வாயிலே இவரும் வடையை சுட்டு போயிட்டாரு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லி அனுமதி இல்லாம இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டு முற்றுகை பண்ணி போலீஸ் கையை கடிச்சு கடைசியில பாருங்க நிறைய பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரி, விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து விஜய் ஏதாவது வீடியோ வெளியிட்டிருக்காரா? ஹலோ ஹலோ, இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணும் என்ன இருந்ததுன்னா சிஎம் சார், ஒன்று நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், என்ன என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது சவால் விட்டு வீடியோலாம் வெளியிட்டாரான்னு பார்த்தா இப்போதைக்கு வெளியிடலை. ஏன் வெளியிடலைங்க? பாஸ் சொல்லணும் இல்லைங்களாங்க. ஒருவேளை இந்த காணொலியை நண்பர்கள் பார்த்து கொண்டு இருக்கும் போது பொங்கி எஞ்சிருக்கலாம், வீடியோ வெளியிட்டிருக்கலாம், கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், சிஎம் சார்னு கத்திருக்கலாம், அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆனால் விஜய் ஃபாலோ பண்ணிட்டு போற ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த கூட்டத்துக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்னா கேட்டாங்க, வேண்டாங்க, அவரை நம்பி போவாதீங்க, போனீங்கன்னா நீங்க தெருவில் தான் நிக்கணும்னு சொன்னா கேட்க மாட்டாங்களே. உங்க கட்சியோட தலைவர் நல்லா நிம்மதியா சொகுசா ஏசி ரூம்ல பட்டுன்னு தூங்கி நிற்காது. அப்படி பட்டுன்னு தூங்கி நிற்கிற அந்த தலைவர் பேச்சை கேட்டுன்னு இந்த மாதிரிலாம் போய் போராட்டத்தில் இறங்குறீங்களே. கரூர் கூட்டத்துல விஜயோட கண்களுக்கு முன்பாகவே விஜய் பேசினுக்கிற இடத்துல இருந்து ஒரு 400-450 கிலோமீட்டர் தாண்டியும் நடந்த சம்பவம் கிடையாது. விஜய் பேசி கொண்டிருந்த அந்த இடத்தை சுற்றியே நடந்த அக்கிரம அநியாயம். யாரோ ஒருத்தர் விஜய்க்கு முன்னாடியே அவரோட உசுர பணையை வச்சு காப்பாத்தினுக்காரு, ஒரு வேடிக்கை பார்த்துனுக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, கரூர் சம்பவத்தில் புதிதாக வெளிவந்திருக்கும் ஒரு வீடியோ வைரல் லைன் இருக்கு. யாரோ பாருங்க, இருக்கிற வழியை கூட விஜய் கட்சியை சேர்ந்தவங்க பெரிய பெரிய வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி வழியை அடைச்சிடுறாங்க. தப்பிச்சு போகிறதுக்கு வழி இல்லாம அந்த கூட்டத்துல நசுக்கிறவங்க கத்துறாங்க.
பாத்துக்கோங்க, கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தவங்க மேல ஏறி நிக்கிற ஒரு கூட்டம், இதே விஜய் ரசிகர்கள் ஜாம்பிஸ் கூட்டம் தான் மேலே ஏறி நின்னுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கொஞ்சம் பேராவது இங்க வாங்க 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 வாங்கன்னு கத்துறாங்க, குரல் கொடுக்குறாங்க, திரும்பி பாருங்க திரும்பி பாருங்கன்ட்டு. ஆனா பாருங்க கண்டுக்கிறது இல்லை. அவர் பாட்டுக்கு அங்க பாட்டு பாடினுக்காரு, 10 ரூபா 10 ரூபா 10 ரூபான்ட்டு. இன்னொரு பக்கம் பாருங்க, இதே ரசிகர்கள் கூட்டம் தான் கீழே கீழே பாருங்க துடித்து கொண்டிருப்பவர்களை மேல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிறாங்க. விஜயோட சேர்த்து விஜய் ரசிகர்களும் சேர்ந்து தான் பாருங்க அந்த கூட்டத்துல இவ்வளவு அநியாயக்கிரமம் பண்ணிட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துருக்காங்க. அவங்க தான் இதை அரங்கேற்றிருக்காங்க. கேட்டாக்கா வெளியே வந்து சதின்னு கதறாங்க. குறுகிய பாதை, குறுகிய இடம், போவதுக்கு வழியே இல்லைன்றாங்க. அந்த இடத்துல வேலுச்சாமிபுரத்துல 7-8 வழிகள் இருக்குங்களாம். ஆனா பாருங்க, இருந்த வழிகள் அனைத்தையும் இந்த கூட்டம், இந்த ஜாம்பிஸ் வெறி பிடிச்ச கூட்டம் டூ வீலரை கொண்டு வந்து நிறுத்தி போவதற்கு வழி இல்லாமல் எல்லா வழிகளையும் அடைச்சிட்டு இருக்கிறாங்களாம். டூ வீலர் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நிறுத்தி இருக்கிற வழியெல்லாம் அடைத்தது போக மீதம் இருந்த இன்னொரு முக்கியமான வழிதான் பாருங்க, விஜயோட கட்சியோட வாகனம் மொத்தமா பெரிய பெரிய வாகனம் கொண்டு போய் நிறுத்தி மொத்த வழியும் அடைச்சிட்டு இருக்கிறாங்க. போவதுக்கு வழி இல்லை, துடிச்சு நிற்காங்க, உசுருக்கு போராடி நிற்கிறாங்க. போராடி நிற்கிற உசுரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பதபதைப்பில் எண்ணத்தில் ஒரு பக்கம் காவல்துறை, இன்னொரு பக்கம் ஃபயர் சர்வீஸ். இவங்கெல்லாம் பாருங்க துடிக்கிற உயிரை காப்பாத்துறதுக்கு போராடுறாங்க. அவர் மேல இருந்து பாட்டு பாடினுக்காரு. ஆனா வெளியே வந்து பெரிய ஹீரோ நான் தாங்க அப்படின்னு சொல்லி நல்லவர் மாதிரி வேஷம் போடுறாரு. துடித்து கொண்டிருக்கும் உயிர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஹீரோ விஜய் நல்லவரா. ஆனா பாருங்க, காப்பாற்ற துடித்து கொண்டிருந்த அந்த காவல்துறை கெட்டவங்களாம். இதற்கு முன்பாக எந்த கட்சியாவது எந்த கட்சி கூட்டமாவது இவ்வளவு கொடூர கூட்டமா இருந்து நம்ம பார்த்திருப்போமா? இந்த கூட்டமே பாருங்க, போவதற்கு வழி இல்லைனாலும் பரவாயில்லன்னு வெறித்தனமா இருக்கிற எல்லா இடத்துலயும் வண்டியை நிறுத்தி வழியை அடைச்ச கொடூரத்தை பார்த்திருப்போமா? எதற்காக சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கும் இந்த புதிய வீடியோ வெளியிட்டு ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா, விஜயோட கண்ணுக்கு முன்னாடியே இவ்வளவு அக்கிரம அநியாயம் நடந்துருக்கும் போதே கண்டுக்காத உங்க தலைவர் பேச்சை கேட்டுக்கொண்டு இதை போலாம் போகாதீங்க. ஒருவேளை இல்ல இல்ல தலைவர் தளபதி அண்ணன் நொண்ணன்னு போய் நின்னீங்கன்னா நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க, உங்க குடும்பம் தான் பாதிக்கப்படுவாங்க, பார்த்துக்கோங்க. ஏங்க சும்மா நிறுத்துக்கங்க. எப்ப பார்த்தாலும் எல்லா கட்சியும் ஏதாவது ஒரு புது கட்சி தமிழ்நாட்டில் மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வருகின்ற மாற்று சக்தியை போட்டு அமுக்கிறதே வேலையா போச்சு. பிஸ்கேஜேபி கட்சி சாயம் பூசின்னு வருவாங்க சண்டைக்கு, இப்பவும் வருவாங்க கண்டிப்பா சண்டைக்கு. ஆனா பாருங்க, வேற யாரும் சாயம் பூச வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே உண்மையை ஒத்துக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு நான் அரசியல் செய்ய வந்திருக்கேன்னு சொல்லி செய்கின்ற அவரது அரசியல் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஆபத்தாக எதிராக உள்ளதென்று அவரே கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
வந்தாரா வழிக்கு? வீட்டுக்கு ஒரு கார் இருக்கணும், கார் தான் லட்சியம். இருந்தாலும் கம்பல்சரி பைக்கு, டிகிரி, வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் தேவையானது வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு மூலதனமாக இருப்பது கல்விக்கான திட்டம். அந்த கல்வி பாடத்திட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற விஷயத்தை பாருங்க, ஓப்பனா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார் தேர்தலுக்கு முன்பாகவே.
அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
தமிழ்நாட்டில் இப்ப இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் மூலமாகத்தானே நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் உயர்கல்வி சதவீதத்தில் தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்து நிக்குது. அப்படி இருக்கும்போது புதுசா இவர் வந்து என்ன கல்வியில் புது மாற்றத்தை உருவாக்க போறாரு? என்ன மாற்றமும் கிடையாது. பிஸ்கேஜேபி கட்சியோட கொள்கையை உள்ள கொண்டு வர்றது தான் NEP, new education policy, Hindi திணிப்பு. இப்போதான் ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பாக மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டம் என்பது அது அடிமைக்கான கல்வி. அடிமை கல்வியை நம்ம தலையில சுமத்திட்டு போயிட்டான் மெக்காலே. அதை எப்படியாவது ஒழிக்கணும், மாத்தணும், இதற்கு முன்பாக இருந்த கல்வி முறையை கொண்டு வரணும்ட்டு பிரதமர் அவர்கள் பேசினாரு. பிரதமர் அவர்கள் இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்று பேசுவதற்கு 2 தினங்களுக்கு முன்பாகத்தான் பாருங்க விஜய் கல்வி பாடத்திட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும்னு பேசினாரு. அப்ப தெரியுது இல்லைங்களா, அதிமுக கட்சியை காட்டிலும் பிஸ்கேஜேபி கட்சியோட மெயினான பிரான்ச்சாகத்தான் இப்போதைக்கு தீவிரமாக டிவிகே கட்சி செயல்படுகிறது என்று, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு என்று சொல்கின்ற வகையில் ஸ்கிரிப்ட் எங்கிருந்து வருதோ அதை அப்படியே பாருங்க, மனப்பாடம் பண்ணாம கூட பார்த்து படிக்கிறாரு.
அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
ஆனால் அவர் படிக்கிறது தமிழ்நாட்டுக்கு எதிராக உள்ளது என்கின்ற அர்த்தம் கூட தெரியாம படிப்பதுதான் இருப்பதிலேயே மிகவும் சோகமான வருத்தப்படக்கூடிய விஷயம். ஏன்னா அவர் படிக்கும்போது அவருக்கு அர்த்தம் தெரியாம தான் படிக்கிறாரு என்பதற்கு எடுத்துக்காட்டு உதாரணம் தான் அம்பேத்கர் அவர்கள் சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடியவர் என்று படிப்பதற்கு பதிலாக நிலைநாட்ட போராடியவர்னு அப்படியே படிச்சாரு, எழுதியிருக்கிற மாதிரியே.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அதே மாதிரி தான் பாருங்க, அர்த்தம் புரியாம கல்வி பாடத்திட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும்னு படிச்சிருக்காரு. என்ன மாற்றம்? இந்தி திணிப்பு, ஹிந்தியை உள்ள கொண்டு வரணும். அப்படி இந்திக்கு வழிகாட்டியாக இருப்பது NEP, new education பாலிசியை உள்ள கொண்டு வந்து கல்வி பாடத்திட்டத்தில் தமிழ்நாட்டில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை ஒப்புதல் வாக்கு மூலமாக விஜய் கொடுத்திருக்காரு. அதனால்தான் பாருங்க, நான் மாற்றாக வருகிறேன்னு சொன்ன அந்த இடத்துல டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சி எதிர்க்காம டிஎம்கே மட்டும் எதிர்க்கிறார். திமுக எதிர்ப்பு மட்டும்தான் என்னுடைய பிரதானம்ன்றது. எல் முருகனும் இதைத்தான் சொன்னாரு. எங்களுக்கு இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு தடையாக இருப்பது திமுக தான். திமுக கட்சி 2026 வீட்டுக்கு அனுப்பிட்டா எங்களுக்கு எந்த தடையும் கிடையாது, உடனே நாங்கள் இந்திய கொண்டு வந்துருவோம். எல் முருகன் தான் சொன்னார் ஓப்பனா.
2026 ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும் என்பது தமிழ்நாட்டு ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு 10 மாதங்கள் தான் இருக்கிறது. தூக்கி எறிந்த உடனே நாம் மும்மொழி கொள்கை நடைமுறைக்கப்படும்.
சரி சொன்னாருங்க, இருக்கட்டும், என்னங்க இப்போ இந்தி யாரும் படிக்கிறது இல்லையா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ மறுபடியும் மறுபடியும் சொல்வது என்னவென்றால், ஹிந்தியை விருப்ப பாடமாக படிப்பதற்கும் அதை படிச்சாதான் நீங்க மார்க் எடுக்கும் போதுதான் உங்களுக்கு ரேங்க் வரும்னு சப்ஜெக்ட்ல சேர்ப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஹிந்தி மொழி வேணுன்றவங்க விருப்ப பாடமாக எடுத்து படித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த சப்ஜெக்ட்ல சேர்க்கும் போது அப்ப கட்டாயமாக்கப்படுகிறது. ஒருவேளை பாருங்க, அந்த ஹிந்தியில மார்க் எடுக்காத பட்சத்துல மொத்தமாகவே ஸ்டூடெண்டோட ரேங்க்ல அடிவாங்கும். இதற்கு பேர் தான் இந்தி திணிப்பு. இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக இருப்பது திமுக. திமுக வீட்டுக்கு அனுப்புற பட்சத்துல நாங்க ஈஸியா உள்ள வந்துருவோம். அப்படி உள்ள வருவதற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்படுபவர் தான் பாருங்க இந்த விஜய் என்பவர்.
அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
இதையெல்லாம் மட்டும் வைத்து சொல்லவில்லை. வட மாநிலங்கள்ல பிஸ்கே ஜேபி கட்சியோட ஃபார்முலா என்னங்க? ஒரு கட்சியில இருக்கும்போது ஒருவரை குறிப்பிட்டு, உதாரணத்துக்கு அஜித் பவார் 70,000 கோடி ஊழல் செய்து விட்டதாக வேற யாரும் சொல்லல, பிரதமர் அவர்கள் சொன்னார். மோடி அவர்கள் ஓப்பனா சொன்னாரு, 70,000 கோடி ஊழல் செய்த ஊழல்வாதி அஜித் பவார் என்று. இதே பாருங்க, அவங்க கட்சிக்குள்ள சேர்ந்ததுக்கு பிறகு ஊழல்வாதி தூய்மையான வாதியா மாறிட்டாரு. துணை முதல்வர் பதவி அவருக்காக காத்து கொண்டிருக்கிறது. கேளுங்க, என்னாச்சி அஜித் பவாரை உள்ள தள்ளி சக்கேத்தை மாவிங் பிசிங் பிசிங் பிசிங்னு நீங்க தானங்க சொன்னீங்க.
घोटाळ्यामध्ये अजितदादांची अवस्था आम्ही काय करणार? आमचे नाथाभाऊ खडसेंच्या भाषेत सांगायचं झालं तर आमचं सरकार आल्यानंतर अजितदादा चक्की पिसिंग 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 अँड पिसिंग.
ஆனா இப்ப கடைசியில அப்பேற்பட்ட ஊழல்வாதியை உங்க கட்சிக்குள்ள கூட்டணியோட சேர்ந்து, அதுவும் எம்எல்ஏக்களை அந்த கட்சியிலிருந்து பிரிச்சு கொண்டு வந்து சேர்த்த கையோடு அவரை வாஷிங் மிஷின்ல போட்டு தூய்மைவாதியா மாயிட்டாருன்னு சொன்னா என்னங்கன்னு கேட்டா அதுதான் பாருங்க நாங்கன்னு வட மாநிலங்கள்ல பண்ற அந்த ஃபார்முலாவை இப்ப பாருங்க அந்த பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரான்ச்சாக இருக்க தமிழ்நாடும் பண்ணினுக்குது. விஜய் கட்சி சொல்றேன், ஊழலற்ற புதிய ஆட்சியை உருவாக்க போறேன்னு சொன்ன விஜய் இன்றைக்கு பாருங்க, விஜய் கட்சி ஒட்டுமொத்தமாகவே யாருக்கு சப்பக்கட்டு கட்டினுக்கிறாங்க?
அவங்கெல்லாம் ஆட்சி பண்றப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேணி காத்தாங்க.
அப்படிங்களா? நம்ம சார் அருண்ராஜ் சார் ரொம்ப ஆசைப்படுறாரு, ஏதோ லா அண்ட் ஆர்டர்லாம் ரொம்ப மெயின்டைன் பண்ணியிருந்தாங்களாம், அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து போடுங்க சார்.
அண்ணா சிலைக்கு திமுகவினர் அமைத்திருந்த சுற்றுச்சுவரை அதிமுக தொண்டர்கள் இடித்தனர். இதேபோல் கடலூரில் திமுக அலுவலகத்தை தாக்கிய அதிமுகவினர் அங்கிருந்த பதாகைகளை கிழித்தெறிந்தனர். கோவையில் சில இடங்களில் கடைகளில் புகுந்த சிலர் பொருட்களை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் தனியார் வங்கி ATM கதவுகளை அதிமுகவினர் உடைத்தனர்.
அவங்க எல்லாம் ஆட்சி பண்றப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேணி காத்தாங்க.
கொடநாட்டுக்கு குண்டாக்களை அனுப்பினார்கள். அதில் அமைச்சர்களும் சம்பந்தப்பட்டிருந்தார்கள்.
For 2 years, with my family a problem. They sent goondas to criminalize the state.
அவங்க எல்லாம் ஆட்சி பண்றப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேணி காத்தாங்க.
அந்த பேரை அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்ம எப்படிலாம் அடிக்கிறாங்களே, நம்ம எதுவும் தொடலையே அப்படின்னு வச்சு உட்காந்துக்கிடணும். டக்குன்னு துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க, சிலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சிக்கிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு. பாவாடையோடைய ஏய் ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, ஏய் ஒன்னும் இல்லடி உனக்கு புருஷன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் அம்மா அவர்கள் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வரும் மாற்று சக்தின்னு சொல்ற அந்த இடத்துல எதை முன்வைக்கிறாங்க? 50-60 வருடங்களாக தமிழ்நாட்டில் இருந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து தமிழ்நாட்டை கெடுத்து குடிச்சலாகி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த 50-60 வருட ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சி என்பது இல்லையா? அப்ப 60 வருட ஊழல் ஆட்சின்னு சொல்லும் போது அந்த ஊழல் ஆட்சியில் அதிமுகவுக்கும் பெரும் பங்கு இருக்குன்னு சொல்லும் போது அந்த பெரும் பங்காக இருக்கிற அதிமுக கட்சியில இருக்கிறவங்களே எல்லாரையும் கூட சேர்த்துக்கணும். அதுவும் பாருங்க, செங்கோட்டையன் அவர்கள் ஓப்பனாகவே அவர் மீது ஊழல் வழக்கு இருக்கு. அவரை வைத்துக் கொண்டு இப்போதைக்கு அவர் தான் பிரதானமாக தவெக கட்சியில் பாருங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவர்களையெல்லாம் வைத்துக் கொண்டு ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க போறாராம், பாத்துக்கோங்க. இப்ப புரியுதுங்களா? ஊழல் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை மையமாக வைத்து வட மாநிலங்களை யூஸ் பண்ணி அந்த வாஷிங் மிஷினை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி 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 தமிழ்நாட்டு பக்கம் கொண்டு வந்து நீங்க கொஞ்ச நாள் பிரான்ச் ஆபீஸ்ல வச்சு ரன் பண்ணுங்கப்பான்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அந்த வாஷிங் மிஷினுக்கு சொந்தக்காரர் தான் பாருங்க.
TVK.
அதுவும் சாதாரணமாக இல்லை. அவர் இளைஞர்களின் எழுச்சி சக்தி, இளைஞர்களின் மாபெரும் தலைவர், வருங்காலத்தில் அவர் எடுக்க போகும் அசுர தலைவர் உருவம் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ற நாஞ்சில் சம்பத் அவர்கள் இந்த கட்சியில் இணைந்து பரப்புரை செயலாளர் போஸ்டிங் வாங்கியிருக்காரு. என்னப்பா இது? தவெகவோட பரப்பு செயலாளர் பதவி இப்போதைக்கு நாஞ்சில் சம்பத்துக்கு வழங்கப்பட்டால் அப்ப கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் எங்க போவாருங்க? கொள்கையே இல்லாத கட்சிக்கு எதுக்குப்பா கொள்கை பரப்பு செயலாளர்னு அவங்களே முடிவு பண்ணி தான் பாருங்க. கொள்கையை கட் பண்ணிட்டு ராஜ்மோகனுக்கு பதிலாக வெறும் டிவிகேவோட பரப்புரை செயலாளர்னு மாத்திட்டாங்க போது. மாத்தட்டும். ஆனால் விஜய் கட்சிக்கு மாறி வந்திருக்கும் நாஞ்சில் சம்பத் அவர்கள் இதற்கு முன்பாக எத்தனை கட்சி மாறி இருப்பாரு, எத்தனை கட்சி தலைவர்களை புகழ்ந்திருப்பாரு, அதே புகழ்ந்த தலைவர்களை அடுத்த கட்சிக்கு மாறணும்னு விஜய் உட்பட எத்தனை கட்சி தலைவர்களை தூற்றி இருப்பார். அதையெல்லாம் எடுத்து போடுற பட்சத்தில் இந்த காணொலி ரொம்ப நீளமாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாமல் போயிடும். இன்னொரு காணொலியில் அதையெல்லாம் என்னன்றதை ஆழமா தோண்டி எடுத்து வந்து போடலாம். இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக சட்டம் ஒழுங்கை நாங்க ஆட்சிக்கு வந்து காப்பாத்த போறோம்னு சொல்ற இந்த கூட்டம் சட்டம் ஒழுங்கு என்ன மாதிரி காப்பாத்துறாங்கன்றத போலீஸுக்கு எதிராக இவ்வளவு வன்முறையில் ஈடுபடுகின்ற இந்த கூட்டத்தை பார்க்கும்போதே நீங்களே பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த விஜய் இருக்கார் இல்லைங்களா, அவரு கூட்டத்தை சேர்க்கிறவரு, கூட்டத்தை பார்த்து ரசிக்கிறவரு. இதை நாங்க சொல்லலாங்க, ஒரு பவுன்சரே கொடுத்த வாக்குமூலம்.
பெரிய ஆர்டிஸ்ட் தான் சொல்லக்கூடாது நேமு, ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட். அவர் கேரவன்லேருந்து இறங்கி வராரு.
சொல்ல சொல்ல நம்ம யோசிச்சுக்கலாம்.
ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அவர் பக்கத்தில் இறங்கிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு கை காமிக்கிறாப்புல. அந்த நடுவில் அந்த இது மாதிரி வேலி மாதிரி போட்டிருக்காங்க, ஆடியன்ஸ் யாரும் வரக்கூடாது. கை காமிச்சிட்டு இப்படி வந்துட்டாரு. அந்த வேலியை பிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடி வராங்க எல்லாருமே. இவரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறோம் நாங்கள். கேரவன் எட்டுமே விட்டோம், எல்லாம் கேரவன் வந்துட்டாங்க. கேரவன் வந்துட்டு ஃபோட்டோ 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 கேட்குறாங்க. இவர் என்னை மட்டும் உள்ளே கூப்பிட்டு யாரையும் அனுப்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே சார். இறங்கும்போது சொல்கிறாரு, பாத்தியா நம்மளோட கெத்து. அது இவரே பிளான் பண்ணி, உங்களுக்கு புரியுதுங்களா?
ஓ, இல்ல இல்ல, இது எனக்கு இப்பதான் புரியுது. ஓகே.
சும்மா இருந்த ஆடியன்ஸை உசுப்பேத்தி விட்டு இவர் கேரவனில் ஏறிட்டார்.
இவருக்கு இருக்கிற இந்த வெறிதான் 41 உயிர்களை பலி வாங்குவதற்கு மூல காரணமாக இருந்தது என்பதுதான் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத நிதர்சனமான உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.